எந்த மாதிரியான கிரக தோஷங்களுக்கு ஆலயங்களுக்கு சென்று வழிபாடுகள் செய்ய வேண்டும்?
நம்ம கிரக தோஷங்களுக்குன்னு இல்லை, டெய்லியே கோயிலுக்கு போறோம் இல்லையா? ஸோ டெய்லி நம்ம கோயிலுக்கு போறதுனாலேயே நம்ம ஜாதகத்துல இருக்கக்கூடிய பலவீனமான கிரகங்கள் வந்து பலமாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனாலதான் அந்த காலத்திலேயே சொன்னாங்க, ஆலயம் செல்வது சால சிறந்தது அப்படின்ட்டுன்னு. அந்த கோவிலுக்கு போற வழக்கமும் அதனால் ஏற்பட்டதுதான். ஒரு புதன்கிழமையில பெருமாள் கோயிலுக்கு போறது, செவ்வாய்க்கிழமையில வந்து நம்ம முருகன் கோயிலுக்கு போறது, வெள்ளிக்கிழமை வந்து அம்மன் கோயிலுக்கு போறது, சனிக்கிழமை நவகிரக வழிபாடு செய்யறது, ஞாயிற்றுக்கிழமை வந்து நமக்கு சிவபெருமானை வழிபாடு செய்யறது. இப்படி கிழமைகள்ல போய் நம்ம ஒவ்வொரு ஆலய வழிபாடுகளை செய்யும் பொழுது நமக்கு நவகிரக தோஷங்கள் ஆட்டோமேட்டிக்காவே தீரும். ஆனா நம்ம என்ன பண்றோம்னா, இன்னைக்கு நம்ம ஆலய வழிபாடுகளை கரெக்டா செய்யறோமானா கிடையவே கிடையாது. நம்ம என்னென்ன கரெக்டா பண்ணிட்டு இருந்தோமோ, இன்னைக்கு யூடியூப்னு ஒண்ணு வந்து தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாரும் அவங்கவுங்களுடைய விஷயங்களை யூடியூப்ல வந்து தனிப்பட்ட சேனலாக பண்ணும் பொழுது மக்கள் நிறைய பேர் குழம்பி போய் அவங்க என்ன வீட்டுல செஞ்சுட்டு வந்தாங்களோ அதை விட்டுட்டு யூடியூப்ல ஒவ்வொருத்தர் ஒண்ணு ஒண்ணு சொல்றதை அவங்க வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவே முதல்ல தவறான ஒன்றுதான். உங்க குடும்பத்துல உங்க வீட்டு பெரியவங்க என்ன செய்யறாங்களோ அதை நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். புதிதாக ஒரு முறையை நீங்க எடுத்து செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ ஞாயிற்றுக்கிழமையில உங்க வீட்டுல நீங்க வந்து சிவன் கோயில் போவீங்கன்னா அதை தாராளமாக போங்க. இன்னைக்கு போயிட்டு புதுசா ஒரு பூசணிக்காய் உடைக்கிறது, அதுல போய் ஒரு விளக்கேத்துறது, திடீர்னு பார்த்தா தேங்காயில விளக்கேத்து, இதெல்லாம் அவசியமே கிடையாது. கோயிலுக்கு போங்க, இறைவன் முன்னாடி நம்ம நிற்போம், இறைவனிடத்தில் மனசை விட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. நீங்க விளக்கேத்தி இல்லை இதுல வந்து பண்றதுனாலதான் உங்களுக்கு ஒரு லாபம் வரும் இல்லை புண்ணியம் வருங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. அதனால இன்றைக்கே புதிதாக சொல்லக்கூடியவர்களினுடைய வழிபாட்டு முறையை விட்டு விட்டு நம்ம முன்னோர்கள் சொன்ன அந்த வழிபாட்டு முறையை செய்தாலே போதுமானதுதான். நமக்கு நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் இந்த மாதிரி ஒரு ஒரு நாள் கிழமைகள்ல நம்ம சென்று வணங்கக்கூடியதுல நல்லாவே நமக்கு அந்த கிரக தோஷங்களினுடைய பாதிப்பு வந்து இருக்காது. இது நம்ம வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு பழையபடி நம்ம முன்னோர்கள் சொன்ன விஷயங்களை கடைபிடித்தாலே போதுமானதுதான். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.